Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் நான்காம் பாகம் ஆறாம் அத்தியாயம், போர் தீர்ந்து அமைதி காண. அதில் உலக நாடகமும் ப்ரளயங்களும். எல்லாரும் மோட்சத்துக்கு முயற்சி பண்ணி சம்சாரத்தை கழித்து கொண்டு லோக வாழ்க்கை என்ற ஒன்றே இல்லாமல் போவதென்பது சாத்தியமில்லை. பலவித எண்ணமுள்ள ஜனங்களை படைத்து ஆடவிட்டு ஓடவிட்டு பரஸ்பரம் மோதிக்கொள்ளவிட்டு இதிலே விசித்திர விசித்திரமாக பல ரசங்கள் ஏற்படும்படியாக லோக நாடகத்தை ஈஸ்வரன் நடத்தி வருகிறான். இப்படி நாடகம் பார்த்து ரசிப்பதற்கு தான் அவன் லோக லீலை செய்வதே. எல்லாரும் ஞானிகளாகி பரம பக்தர்களாகி அவன் விட்ட வழி என்று இருந்தால் பிரேம ரசம் என்ற ஒன்றேயே பெருக்கிக் கொண்டிருந்தால் அல்லது அதுவும் இல்லாத பரமசாந்தியில் மூழ்கிவிட்டால் ஈஸ்வரனுக்கு எப்படி டிராமாவின் ரச பேதங்கள் கிடைக்கும்? அதே சமயம் அவன் கருணை வள்ளலும் தான். அதனால் வேடிக்கையெல்லாம் பார்த்தாலும் அநேக யுகங்கள் கல்ப காலம் ஆகிறபோது ஐயோ பாவம் இப்படி ஆட்டமாக ஆடிவிட்டதுகளே என்று பரம கருணையோடு தானே அவர்களை எல்லாம் தன்னிடம் ஒடுக்கி கொண்டு விடுகிறான். அவர்களாக சாதனை பண்ணி ஒடுங்குவதில்லை, ஈஸ்வரனே ஒடுங்கி கொண்டு விடுகிறான். உலகமே இல்லாத மகா பிரளயம் என்பது அதுதான். நித்திய பிரளயம் என்பதாக தினம் தூக்கத்தில் ஈஸ்வரனிடம் லயித்திருப்பது. செத்தபின் ஸ்வர்க நரக புனர்ஜன்மாதிகளுக்கு முன் கொஞ்ச காலம் அவனிடம் லயித்திருப்பது. சுமார் எழுபது சதுர்யுக காலம் கொண்ட ஒவ்வொரு மன்வந்தரத்துக்கு பிறகும் சிறிது காலம் சிருஷ்டி முழுக்க ஈஸ்வரனிடம் லயித்திருப்பதான ஒரு பிரளயம். இப்படி பதினாலு மன்வந்தரங்கள் அடங்கிய பிரம்மாவின் ஒரு பகல் வேளையான ஆயிரம் சதுர்யுகங்கள் முடிந்த பின் அதே மாதிரி ஆயிரம் சதுர்யுகங்கள் கொண்ட அவருடைய ராத்திரி வேளை பூராவும் சிருஷ்டி தொழில் இல்லாததால் ஜீவர்களெல்லாம் ஈஸ்வரனிடம் லயித்திருப்பதான நைமித்திக பிரளயம். மேலே சொன்னது போல இரண்டாயிரம் யுகங்களை ஒரு தினமாக கொண்ட பிரம்மா இம்மாதிரி நூறு வயசு வாழ்ந்துவிட்டு பரமாத்மாவோடு ஐக்கியமான பின் இதே மாதிரி நூறு பிரம்ம வருஷத்துக்கு அப்புறம் அடுத்த பிரம்மாவை கொண்டு அடுத்த சிருஷ்டியை பரமாத்மா ஆரம்பிக்கும் வரையில் ஒரு பிரளயம்.
பிராகிருதிக பிரளயம், முடிவே இல்லாத ஆத்தியந்திக பிரளயம் என்று பலவிதமான பிரளயங்களை புராணங்கள் சொல்கின்றன. இப்படி எத்தனை யுக யுகம் அவனிடம் லயித்திருந்தாலும் அதுவும் அவனோடையே நிரந்தரமாக சாஸ்வதமாக சேர்ந்து அவனை அறிந்து ஐக்கியப்பட்ட அத்வைத மோட்சமில்லை. பிரளயத்தில் லயித்த ஜீவர்கள் அத்தனை யுக யுகங்களுக்கு அப்புறம் மறுபடி சிருஷ்டி ஏற்படும் போது லயம் நீங்கி அவனுக்கு வெளியிலே வந்து மறுபடி பிறக்கத்தான் வேண்டும். அவனுக்கு டிராமா பார்த்துத்தான் ஆகணும். லயத்தில் அவனை அறியும் அனுபவமும் இல்லை. ஐக்கியம் என்று அப்படியே அவனேயான அறிவாகி ஏகமாக ஆகிவிடுவதுதான் சாஸ்வத விடுதலை. லயம் என்பது ஐக்கியம் இல்லை. ஒரு வஸ்து இன்னொன்றிலே ஒன்றாக இழைந்து இருக்கும் நிலைதான் லயமே தவிர அதுவாகவே ஆகிவிடுவதல்ல. அதனால்தான் பிரளயத்தில் லயித்தவர்களை அவன் மறுபடி சம்சாரத்தில் அவிழ்த்துவிட முடிகிறது. நித்திய பிரளயமான தூக்கமே எடுத்துக்காட்டு. சாஸ்திரங்கள் இம்மாதிரி ஜீவ சமூகம் முழுவதும் தன் முயற்சியும் சாதனையும் இல்லாமல் அவனுடைய கிருபையாலேயே அவனிடம் லயித்திருப்பதையும் மறுபடி அடுத்த சிருஷ்டியில் உத்பவிப்பதையும் தான் சொல்கின்றனவே ஒழிய லோகம் பூராவும் ஞானம் பெற்று அறிவான ஆனந்தமான மோட்சம் அடைவதாக சொல்லவில்லை. அதாவது லோகம் என்று ஒன்று இருந்தால் அதிலே மோட்சாதிகாரிகளாக ஆகாத பல பேர் இருந்து கொண்டு இருந்து கொண்டுதான் இருப்பார்கள். விசேஷமாக பக்தி ஞானங்கள் இல்லாதவர்களாகவே பலர் இருந்து கொண்டிருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களுக்கும் தன்னிடம் ஒடுங்கி இருப்பதான சாந்த நிலையை தர வேண்டும் என்று ஈஸ்வரன் நினைக்கும் போது லோகமே இல்லாமல் பண்ணித்தான் பிரளயத்தில் எல்லாவற்றையும் தனக்குள் இழுத்து கொள்வான். லோகம் என்று ஒன்று இருந்து அதிலே பக்தி ரசம், ஞானத்தின் சாந்தி என்ற இரண்டு மட்டுமே இருப்பதாக விடமாட்டான் என்றே சாஸ்திரங்களிலிருந்து ஏற்படுகின்றன. ஞானத்தின் உண்மையான சாந்தி நிலைக்கு லோகம் இருந்தும் ஒன்றுதான், இல்லாவிட்டாலும் ஒன்றுதான். பிரேம ரசத்துக்கும் அது ஒன்றே பெருகுவதற்கென்று வைகுண்ட கைலாசாதி லோகங்கள் இருக்கின்றன. ஆகையால் நவரச நாடகமாகத்தான் இந்த ஜீவலோகம் இருக்க வேண்டும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து உலக வாழ்வின் உயர் நலன்களுக்காக மகா பிரளயம் என்று அவனே எப்போது எல்லாவற்றையும் உள்ளே இழுத்து கொள்கிறானோ அப்போதுதான் நாடகம் முடியுமே தவிர நாடக பாத்திரமாயுள்ள இந்த கோடி கோடி ஜனங்களும் தாங்களாக சாதனை பண்ணி முக்தி மார்க்கத்தில் முழுக்க போவது என்பது நடக்காது. ஓரளவு பக்தி மார்க்கத்தில் போவார்கள். அதையும் விட குறைவாக அத்வைதமான முக்தியை தரும் ஞானத்தில் போவார்கள். ஆனாலும் இப்படி ஏதோ ஓரளவுக்காவது அவர்களை போக பண்ணத்தான் வேண்டும். அதுவே சம்சார தாபத்துக்கு எவ்வளவோ ஆறுதல். ஓரளவு என்பதுதான் அளவு. கொஞ்சம் கொஞ்சமாய் ஜாஸ்தியாகி எத்தனையோ ஜன்மாவுக்கு அப்புறமாவது பூர்ண ஈடுபாடாக ஆக வேண்டும். அப்படி அவர்களை போக பண்ணுவதற்கு முக்திக்கு முயல்பவர்கள் சித்த சுத்திக்காக செய்ய வேண்டிய தங்களுடைய கர்மாக்களை யூட்டிலைஸ் செய்து கொள்ளலாம். காரியமில்லாத பக்தி முதலில் சாத்தியமில்லை. காரியத்தோடு சேர்ந்த பக்தி தான் சாத்தியம் என்று பார்த்தோமல்லவா? அம்மாதிரி இவர்களை ஒரு சத்சங்கமாக சேர்ப்பது, கூட்டமாக ஆலய வழிபாடு பண்ண வைப்பது, பஜனை செய்ய வைப்பது, இவர்களுக்கு சதுபதேசங்களை எடுத்துச் சொல்வது என்று அநேக காரியங்களை செய்ய இவர்களை விட ஒருபடி மேலே போனவர்கள் தேவைப்படுகிறார்கள். சம்சார வாழ்க்கை நன்றாக அமைவதற்காகவே ஈஸ்வரனை பக்தி செய்வது என்ற அளவோடு நின்று விடுகிற இவர்களை விட சம்சாரத்திலிருந்து விடுபட விரும்பி அதற்கான சித்த சுத்தி பெறவே கர்மாவில் ஈடுபட வேண்டி இருப்பவர்கள் ஒருபடி மேலே போனவர்கள் அல்லவா? அதனால் அவர்கள் இவர்களை பக்தியில் ஈடுபடுத்துவதற்காக மேலே சொன்ன காரியங்களை பண்ணலாம். அது அவர்களுடைய சுயசித்த சுத்திக்கு உதவுவதோடு எல்லாருக்கும் பக்தியை பரப்புவதான லோகோபகாரத்தையும் பண்ணுவதாகிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.